அக்கா, யாரு? அக்கா, கேக்குறேன்ல.
நீ போய் குழந்தைய பாத்துக்குமா, மேல போ.
யார் அது?
முதல்ல இந்த நம்பர் கால் பண்ண சொல்றேன். சீக்கிரம் பண்ண.
என்ன நம்பர் இது?
இந்த நம்பர் கால் பண்ண உங்க மாமா வருவாரு.
மாமா?
பண்ணு.
நான் எப்படி அவருக்கு கால் பண்ண முடியும்?
ஐயோ, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, கால் பண்ண சொல்றேன்ல. நான் சொல்றது கேளுமா, கால் பண்ணுமா.
யாரோ பண்ண தப்புக்கு நான் எதுக்கு அந்த ஆள் கால் பண்ணும்?
ஐயோ, அவருக்கு கால் பண்ண சொல்றேன்ல.
அந்த ஆளுக்கெல்லாம் பண்ண முடியாது. நான் போலீஸ் கால் பண்றேன்.
ஐயோ வேணாமா வேணாமா வேணாமா, ப்ளீஸ்மா, புரிஞ்சுக்கோமா. சொன்னா கேளுமா, போலீஸ்க்கெல்லாம் போன் பண்ணாத.
அக்கா,
Sir, agent Tina here, command in charge. விருந்துக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்காங்க, எவ்வளவு நேரம் சமாளிக்க முடியும்னு தெரியல. சீக்கிரம் வாங்க. வா வான்னு சொல்றேன்ல.
எங்க? என்ன இடம் இது?
உள்ள போ, போ, உள்ள போ.
நான் எதுக்கு உள்ள போனோம்? குழந்தை மேல இருக்கு.
அவனுக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.